இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் அன்பார்ந்த வணக்கங்கள். ஏன்னா நல்லவர்கள் எதை தேடிக்கொண்டு இருக்கிறார்களோ அது அவங்க கைக்கு வர்றது இறைவன் செயல். இறைவனின் அனுகிரகம் இருந்தால் இந்த பதிவானது உங்க கைக்கு வருங்க. நிச்சயமாக இந்த பதிவின் மூலமாக வாழ்க்கையில் உங்களுக்கு ஒரு புரிதல் இருக்கலாம், இன்னொன்னு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்கலாம். ஒரு சின்ன மாற்றம் கூட அடுத்த கட்ட நகர்வின் மூலமாக பெரிய முன்னேற்றமாக மாறக்கூடியதாக இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு எல்லா இடங்களிலும் வாழ்க்கையில் வளமானதாகவும் செல்வ செழிப்போடு இருக்கக்கூடியதாகவும் மாற்றக்கூடிய அமைப்பை கொண்டுள்ள பதிவாகத்தாங்க இதை நான் உங்களுக்கு சொல்றேன். எளிமையான விளக்கங்களும் தெளிவான விளக்கங்களும் உங்களுக்கு கொடுத்து வாழ்க்கையில இது நாள் வரையிலும் இருந்து வந்த சங்கடங்கள் எல்லாம் நீங்குவதற்கான வாய்ப்புகளை இறைவன் மூலம் அனுகிரகம் செய்ய சொல்லி வேண்டிக்கிட்டு இந்த பதிவை நான் உங்களுக்கு போடுறேங்க. இந்த பதிவில் நாம் பார்க்கக்கூடியது கன்னி ராசிக்குங்க. கன்னி ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்கு? கன்னியா ராசிக்காரர்கள் எப்பொழுதுமே ஒரு பலமிக்கவர்களாக இருப்பது காரணம் என்னன்னா அவங்க ராசிநாதன் புதன் பகவான். புதன் பகவான் வந்து எப்பொழுதும் புத்திசாலித்தனத்தை கொடுப்பாரு, பொறுமையை கொடுப்பாரு. அதே போல பொருளாதாரம் எப்பயும் இவங்களுக்கு சிறப்பா இருக்க மாதிரியான அமைப்பெல்லாம் இருக்கும். என்னதான் கஷ்டம்னு இருந்தாலும் வெளியே இவங்களுக்கு தெரியவே தெரியாது. மனசுக்கு இவங்க மனசுக்கு தெரியும், இவங்களுக்கு தான் தெரியும் எந்த இடத்துல எவ்வளவு கஷ்டம்ட்டு. ஆனா மத்தவங்க பார்க்கும் பொழுது இவங்க வந்து பளிச்சென்று தெரியக்கூடிய ஆட்களாக இருக்கிறது காரணம் புதன் பகவான். அந்த ஒரு மாற்றத்தை எப்பொழுதும் நீங்க எதிர்பார்த்துட்டே இருக்கலாங்க. எப்பயுமே நீங்க இப்படிதான் இருப்பீங்க. உங்களை பார்த்து மத்தவங்க பொறாமப்படக்கூடிய இடத்துல இருப்பீங்க. வளர்ச்சியில நீங்க பெரிய ஆளா இருக்க மாதிரி இருப்பீங்க. நல்ல ஒரு இடத்துல இருப்பீங்க. நல்ல வேலை செய்யக்கூடிய ஆட்களா இருப்பீங்க. கல்வியில சிறந்து இருக்கக்கூடியவர்களாக இருப்பீங்க. இதையெல்லாம் புதன் பகவான் இயல்பாக உங்களுக்கு இயற்கையாக கொடுத்த ஒன்று தாங்க. பேச்சு ஆற்றல் கூட ஜாஸ்தியா இருக்கும். பேசும் பொழுது நிறைய நல்ல விஷயங்களை பேசுவீங்க. நல்ல எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி பேசுறது, இது எல்லாமே வந்து உங்களுக்குரிய ஒரு இயல்பான ஒன்று தாங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு இப்ப சூரியன் எப்படி இருக்காருன்னு பாத்தீங்கன்னாக்கா, சூரியன் ஒரு நல்ல ஒரு இடத்தில் இருந்து உங்களுக்கு நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. சூரியன் இருப்பதினாலேயே இப்ப கன்னிராசிக்கு பாத்தீங்கன்னா நிறைய தலைமை பொறுப்பை ஏற்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். சாதாரண எல்கேஜி படிக்கிற குழந்தையா இருந்தாலும் சரி, பெரிய முதியவர்களாக இருந்தாலும் சரி, ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய இடத்தை உங்களுக்கு சூரியன் கொடுக்கிறாருங்க. ஒரு போஸ்டிங் கிடைக்கும். நீங்க தான், உங்ககிட்ட தான் எல்லாம் அப்படிங்கிற மாதிரியான பொறுப்பு வந்து சேரக்கூடிய இடமாக உங்கள் இடம் இருக்கிறது. இதனால என்ன பண்ணுங்கன்னா கொஞ்சம் கவனமும் தேவைங்க. பொறுப்பு இருக்கிற இடத்துல நாம ரொம்ப பொறுப்பாகவும் பொறுமையாகவும் செயல்படக்கூடிய அவசியம் இருக்கு. அதனால வெளிப்படையாக சில விஷயங்களை நீங்க ஏத்துக்கிறதுக்கு ரெடி ஆயிடுங்க. எல்லா விதத்திலும் மாறுதல்களை கொடுக்கிறாருங்க சூரியன். கவனத்தோடு இருந்தால் உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படும். புதிய பொறுப்புகள் உங்களுக்கு நல்ல ஒரு உயர்ந்த அந்தஸ்தை கொடுக்குதுங்க. இந்த பொறுப்பானது வாழ்வாதாரத்தின் அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கன்னிராசிக்கு கூட இப்ப பாத்தீங்கன்னா ஒரு மாற்றம் இருக்கும்.
இவங்கெல்லாம் பார்க்காம இருந்தவங்க கூட இப்போ உங்களை நிமிர்ந்து பார்க்கக்கூடிய அமைப்பை சூரியன் கொடுப்பது ஒரு நல்ல மாற்றம் தாங்க. அதே போல நிறைய ஊர் பயணங்கள் செல்லக்கூடிய வாய்ப்புகளை சூரியன் கொடுக்கிறார். அது எதுவாக வேணாலும் இருக்கலாம். கோவிலுக்கு போறது, வெளியூர் போறது, நிறைய திருவிழாவுக்கு போறது, சுப நிகழ்ச்சிகளுக்கு செல்லுவதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு பல இடங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பை சூரியனுக்கு உங்களுக்கு கொடுக்குறாருங்க. சூரிய பகவான் கொடுப்பது ஒரு சிறப்பான அம்சமா தாங்க இருக்கு. இப்ப நீங்க முடிவுகளை மட்டும் தெளிவாக எடுக்க வேண்டிய இடத்துல இருக்கீங்க. நிறைய விஷயங்களை தெளிவா எடுக்கணும், தெளிவாக சிந்தித்து செயல்படக்கூடிய விஷயங்களாக இருக்கணும். அதே போல பாத்தீங்கன்னா புதன் உங்களுக்கு ராசிநாதன் நல்ல ஒரு இடத்துலதான் அவரும் இருக்கார். பேச்சு திறன் எல்லாம் அதிகரிக்குதுங்க. இப்ப நிறைய புதிய திட்டங்களுக்கு உங்களுக்கு வழிவகை ஏற்படுது. அப்ப சூரியன் ஒரு பொறுப்பு கொடுக்கிறாருன்னா உங்களுக்கு புதன் பகவான் என்ன பண்றாரு, அந்த பொறுப்பை உங்களுக்கு சரியாக கையாளக்கூடிய விதத்தை கொடுக்கிறார். பேச்சுவார்த்தைகள் மூலமாகவே சில விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்குதுங்க. அந்த பதவி ஒரு பதவி கிடைக்குதுன்னா அதுவும் நமக்கு சரியாக அமையணும்னா நமக்கு திறமைகளை வளர்த்துக்கக்கூடிய இடத்துக்கு வரணும். அதை உங்களுக்கு புதன் பகவான் கொடுக்கிறார். அதே போல வேலை உங்களுக்கு நல்ல அமைப்பு தருது, படிப்பு உங்களுக்கு நல்ல ஒரு வாழ்வாதாரத்தின் மாற்றத்தை ஏற்படுத்துது, உறவுகளால் நல்ல முன்னேற்றம் இருக்கும், உறவுகள் முன்னாடி கௌரவமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. குரு பகவானும் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. வசதி வாய்ப்புகள் அதிகரிக்கக்கூடிய காலமாக குரு பகவான் கொடுப்பது ஒரு சிறப்பான அந்தஸ்து தாங்க. சந்தோஷம் நிறைவாக கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. இப்ப நிறைவா சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய அமைப்பை கன்னிராசிக்கு குரு பகவான் கொடுப்பது நல்ல ஒரு மாற்றம் தாங்க. பண வரவு இருக்கு, தொழில் மாற்றம் இருந்தால் உங்களுக்கு சிறப்பு. இதே தொழிலே பண்ணிக்கிட்டு இருக்கங்க, ஆனா ஒரு மாறுதல் ஏற்படுமான்னு பாக்குறேன், மாத்திக்கலாமான்னு பாக்குறேன்னா தாராளமாக உங்களுக்கு விருப்பமான செயல்களை செய்ய எந்த தப்பும் கிடையாது. நல்ல ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதா தாங்க இருக்குது. பண விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பொருளாதார வரவு இருக்கிற அளவுக்கு செலவுகள் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருக்கணும். அது மருத்துவ செலவெல்லாம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமா இருக்குது குரு பகவானால். பார்த்து நிதானத்தோடு செயல்படுத்தி கொண்டால் எந்தவித பிரச்சனையும் உங்களுக்கு பிரச்சனை கிடையாதுங்க. ரொம்ப நிதானம் வேணும். ரொம்ப முக்கியமா பாத்தீங்கன்னா எல்லா இடத்திலும் நிதானமும் பொறுமையும் உங்களை சரியான வழிவகையை ஏற்படுத்தி விடுதுங்க. கண்ணும் கருத்துமா இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. எல்லா விதத்திலும் மாறுதல்கள் கிடைக்கக்கூடிய காலமா தான் இருக்குது. நீங்க அதற்கு ஏற்றாற் போல நடந்து கொள்ளக்கூடிய இடத்தை அம்சமா ஏற்படுத்திக்கணும். ஏன்னா இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு சூரியன் நல்லா இருக்கு, உங்கள் ராசிநாதன் புதன் பகவான் நல்லா இருக்கு, குரு பகவானும் அதிர்ஷ்டத்தை கொடுக்கிறாரு. அப்போ இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு சுத்தி சுத்தி நமக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்குதுன்னா அதற்கு ஏற்றாற் போல மாத்திக்கணும். இல்லைங்க நான் கஷ்டப்பட்டுட்டே தாங்க இருக்கேன், நான் பிரச்சனையிலே தாங்க இருக்கேன், எனக்கு நான் ரொம்ப நாளா கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், இந்த கதையே சொல்லிக்கிட்டே இருந்தா காலம் போகுங்க, ஆனா வாழ்க்கை மாறாது. இதுதான் நான் எல்லாருக்கும் சொல்றது, எல்லா ராசிக்காரர்களுக்குமே சொல்றது. மனிதனாக பிறந்த அனைவருக்குமே இயல்பா கஷ்டம் இருக்கதாங்க செய்யுது.
அது இறைவன் நமக்கு வைத்த சோதனை. எக்ஸாம் கூட வச்சுக்கோங்க, ஒரு தேர்வு எழுதுனாதானே நமக்கு வந்து நம்ம வந்து ஜெயிக்கிறோமோ தோக்குறோமோன்னு தெரியும். அதை போல இந்த மாதிரியான கஷ்டங்கள் நாம வந்து பக்குவப்படுத்தி தான் விடுது. அதையே புடிச்சுக்கிட்டு நம்ம நின்றுட்டு இருந்தோம்னா நமக்கான வழிவகைகள் நிச்சயமாக ஏற்படாது. அதுவும் நல்ல வழிவகைகள் ஏற்படாது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும், கஷ்டம் கஷ்டம்தான், யாரு இல்லைன்னா அடுத்த கட்ட நகர்வை நாம் எப்படி சாதிக்கணும்னு பார்க்கணும். அதனால ஒரு சூழ்நிலை நமக்கு சாதகமான அமைப்பு கொடுக்குதுன்னா நாம் அதற்கு தகுந்தாற் போல மாத்திக்கணும். எல்லாருக்கும் தெரியும், ஓரளவுக்கு உங்களுக்கு ஏற்கனவே இருந்த அளவுக்கு இப்ப பிரச்சனை இல்லைன்றது உண்மையா நிதர்சனமா புரியும். கன்னிராசி எல்லாம் நிறைய பாடா பட்டுட்டீங்க, சாதாரண விஷயம் கிடையாது. அவ்வளவு பிரச்சனையுமே கடந்து வந்தாச்சு. இப்ப அதுல இருந்து நீங்க மேல் நோக்கி எப்படி போகணும் தான் பார்க்கணும். அந்த பிரச்சனையே புடிச்சுக்கிட்டு நிக்க கூடாது. அதே இடத்துலதான் நிப்பீங்க, பிரச்சனையோட தான் இருப்பீங்க. அது தேவையில்லை, வேண்டாம். நமக்கானது என்னன்னு நம்ம தேட ஆரம்பிச்சீங்கன்னா சரியான வழிவகை உங்களுக்கு கிடைக்கும். நல்லா சிந்தித்து பாருங்க. ஒரு 3-4 ஆண்டுகளுக்கு முன்னாடி பட்ட பாடுகள் எப்படி இருந்துச்சு. அது குறிப்பா நான் சொல்றது எப்பன்னு பாத்தீங்கன்னா, ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி படாத பாடுபட்டிருப்பீங்க, உச்சபட்ச கஷ்டம் அதெல்லாம். அதுல இருந்து படிப்படியா மாறி வந்துகிட்டு இருக்கும் பொழுது இந்த ஒரு 3 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு கஷ்டம் வந்துருச்சு. அதுலயும் கடந்து வந்துகிட்டீங்க, வந்துகிட்டு தான் இருக்கீங்க, வந்துட்டீங்க. ஆனா இன்னும் நான் வரவே இல்லைங்க, அதே இடத்துலதான் இருக்கிறேன்னு சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, உங்க மனசுக்குள்ள அதை பதிய வச்சுட்டீங்க, நம்ம கஷ்டம் தான் நமக்கு லைஃப் லாங் அப்படிங்கிற மாதிரி. அதனாலதான் உங்களுக்கு நல்லது நடந்தாலும் அது பெருசா தெரியாது. வலி, அந்த வலியில மறுத்து போயிடுச்சு, மனசு வந்து கஷ்டப்பட்டு போயிடுச்சு, மறுத்து போயிடுச்சு. எனக்கு எதுவுமே சுய உணர்வே இல்லைங்க அப்படிங்கிற அளவுக்கு வலியோட இருக்கிறதுனால இவ்வளவு பிரச்சனைக்கு அப்புறம் ஒரு மாற்றம் கிடைச்சாலும் இன்னும் நான் பிரச்சனையிலே இருக்கேன்னு பல கன்னிராசிக்காரர்கள் இயல்பாக நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. அதையெல்லாம் விட்டுடுங்க, மறந்துடுங்க. முடிந்த வரையிலும் ஒரு சோதனையை மறந்தால்தான் அடுத்த சாதனைக்கு நம்ம ரெடியாக முடியும். சில விஷயங்களை நாம் மறப்பது இயல்பு. அதே போல பாத்தீங்கன்னா இப்ப குரு உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கிறார். தொழில் வளர்ச்சியெல்லாம் சிறப்பா இருக்குங்க. எத்தனை பேர் உங்களை கஷ்டப்படுத்துறாங்களோ அத்தனை பேர் முன்னாடி நிமிர்ந்து நிறைய பேர் வாழவும் ஆரம்பிச்சாச்சு. கன்னிராசியில அவங்க முன்னாடி தலை நிமிர்ந்து நடக்கிறாங்க. ஒரு சிலர் அந்த கஷ்டத்துல இருந்தாலும் ஒரு சிலர் அவங்களுக்குரிய இடத்த அவங்க அடைஞ்சிட்டாங்க. இன்னும் ஒரு சிலர் அடையணும்னா நீங்க உத்வேகத்தோட செயல்படுத்துங்க. உங்களுக்கு நல்ல காலம் இருக்குதுங்க. முயற்சியை மட்டும் தெளிவா போடுங்க. அதே போல பாத்தீங்கன்னா சுக்கிரன் உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்புல இருக்காருங்க. சுக்கிரன் நல்ல அயன சயன போகத்துல இருக்கிறதுனால வியாபாரத்துல நிறைய மாற்றங்கள் இருக்கான எச்சரிக்கையா இருக்கணும். நிறைய மாற்றங்கள் இருக்கு.
நீங்க வியாபாரம் செய்யக்கூடியவர்களாக இருந்தீங்கன்னா ஏதாவது ஒரு சூழ்நிலை உங்களுக்கு மாத்திக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கு. செலவுகள் இருக்கும். அதனால ஏதாவது எதை பண்ணணும் அதை பண்ணணும், இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னாலும் பொருளாதாரம் வேணும் இல்லையா? அந்த மாதிரியான அமைப்பு இருக்கு. கொஞ்சம் கவனத்தோடு இருந்து அந்த முயற்சியை பண்ணுங்க, ஜெயிக்கலாம், தப்பு கிடையாது. ஆனா கரெக்டா பண்ணணும், அதுதான் இப்ப ரொம்ப முக்கியம். செலவு வரக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால முயற்சி பண்ணுங்க. திருமண யோகம் நல்லா இருக்குது உங்களுக்கு. காதல் திருமணங்கள் கூட கை கூடக்கூடிய காலமாக இருக்குது. இல்லைங்க கல்யாணம் பண்ணிக்கிற அளவுக்கெல்லாம் ஒண்ணுமே இல்லைங்க, கஷ்டமா தாங்க இருக்கு, ஏத்துக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் கூட இப்ப நீங்க பேசுனீங்கன்னா உங்களுக்குரிய மாற்றங்கள் வரா மாதிரி அவங்களுக்குரிய மனமாற்றமும் ஏற்பட்டு குடும்பத்துல செலவை மட்டும் கொஞ்சம் கட்டுப்படுத்தி ஆகணும். குடும்ப செலவுகள் அதிகரிக்கும், கட்டுப்படுத்தணும். ரொம்ப ஈஸியா எதையும் வந்து எடுத்துக்க கூடாது, ரொம்ப கண்ணும் கருத்துமா இருக்கணும். எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுங்கிற தெளிவு இருக்கணும். அதே போல பாத்தீங்கன்னா செவ்வாய் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கறாங்க. பணவரவு இருக்குது, இடம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, வீடு கட்டுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு, வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அம்சமும் இருக்கு. ஆனா நீங்க அந்த வண்டி வாகனத்தில் செல்லும் பொழுது கொஞ்சம் கவனமா போகணும். மிச்சப்படி ஒன்றும் பிரச்சனை இல்லை, சாதாரணமா இருங்க. செவ்வாய் உங்களை பயமுறுத்தல, ஆனா எச்சரிக்கையா இருக்க சொல்றாரு. இருந்தாலும் உங்களுக்கு சொத்து பிரச்சனை எல்லாம் இருந்து கூட நிதானமாக வெளிவரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நீங்க கொஞ்சம் நிதானமா பேசிதான் ஆகணும், பொறுமையா பேசணும். உங்களுக்கு உரியது முழுசா வந்து கிடைக்கிற வரைக்கும் கொஞ்சம் பேசியே நீங்க வாங்கறதுக்கு முயற்சி பண்ணுங்க. நிதானம் ரொம்ப முக்கியங்க. ஏன்னா பிரச்சனை ஆரம்பிக்கக்கூடிய காலமும் இதுதான். சொத்துக்கள் உங்களுக்கு வரக்கூடிய காலம். அப்ப அந்த இடத்துல ஒரு சின்ன பிரச்சனை வரதான் செய்யும். அந்த இடத்துல நீங்க எந்த ஸ்டாண்டர்ட்ல நிக்கிறீங்கன்னு பார்க்கணும். அந்த இடத்துல நின்னாதான் அது உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். ஏதாவது வந்து இட உடமா நம்ம வந்து பண்ணிட்டோம்னா அந்த இடத்துல உங்களுக்கு பேரும் கெட்டு போயிடும், வர வேண்டிய சொத்துக்களும் உங்களுக்கு வர்றதுக்கு காலதாமதமாகலாம், பிரச்சனையாகலாம். முடிந்த வரையிலும் உங்கள் நிலை என்ன, உங்களோட நிலைப்பாடு என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதன் பிறகு பேசுங்க, மாற்றம் இருக்கு. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா சனி பகவான். சனி பகவான் இன்னும் உங்களுக்கு கொஞ்சம் மன கஷ்டத்தை கொடுக்குறாரு. மனசுக்குள்ள சின்ன சின்ன மன அழுத்தத்தை ஏற்படுத்துறாரு, செலவு அதிகமா கொடுக்குறாரு. பழைய பிரச்சனைகள் திரும்பி வரக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அது உறவா இருக்கலாம், நட்பா இருக்கலாம். எங்கேயாவது ஏதாவது ஏற்கனவே பிரச்சனை இருந்து அமைதியா இருக்குது, சரியா போயிடுச்சுன்னு நீங்க நினைச்சீங்கன்னா அது திருப்பி வருவதற்கான வாய்ப்பை சனி பகவான் கொடுக்குறாரு. பேசும் பொழுது மிகவும் கவனமாக பேசணுங்க. ரொம்ப எச்சரிக்கையா பேசணும், பொறுத்து பேசணும், நிதானமா பேசணும். எது பேசினாலும் பொறுமை ரொம்ப முக்கியம். எதிர்கருந்து வரக்கூடிய வார்த்தைகளையும் நீங்க பொறுத்துக்கிட்டு தான் ஆகணும். அதே போல அவசரப்படக்கூடாது, ஆத்திரப்படக்கூடாது. இது எல்லாம் உங்களுக்கு பாதகமான சூழ்நிலை ஏற்படுத்திடும். பொறுமையா இருந்தீங்கன்னா அந்த இடத்துல கொஞ்சம் உங்களுடைய சாதனை மற்றவங்களுக்கு தெரியும். எவ்வளவு பேசி அவங்க கல்லு மாதிரி நின்னாங்க, வாயை திறக்கலைங்க, அவங்க கரெக்டா தாங்க இருந்தாங்கன்ற அளவுக்கு உங்க பேரு இருந்துச்சுன்னா எந்த இடத்துலயும் பழிபாவங்கள் வந்து உங்களுக்கு சேராது. அதனால பேசும்பொழுது நிதானமாக பேசுங்க. அதே போல குடுக்கல் வாங்கல் விஷயம் ரொம்ப கவனங்க.
எடுத்தங்கவுத்தன்னு கொடுத்துடுறது, அப்புறம் வாங்க முடியலன்றது, இல்ல வாங்கிடுறது கொடுக்க முடியலங்கிறது, இந்த மாதிரியான எண்ணத்தை ஏற்படுத்திக்காதீங்க. நீங்க என்ன செய்ய போறீங்களோ அதை சரியா செய்யணும். ஏன்னா நீங்க கன்னி ராசிக்காரர், உங்கள் ராசிநாதன் புதன் பகவான் பொழுது சிந்தித்து செயல்படக்கூடியவர்களாக இருக்கணும். பொறுமை உங்களுக்கு தலை சிறந்த ஒரு மருந்தாக மாறுதுங்க. இந்த காலம் உங்களுக்கு சிறப்பா தான் இருக்கு. அதுவும் நீங்க கையாளும் விதம் எப்படி இருக்குன்னு பாத்துக்கணும். அதே போல உடல் ரீதியான பிரச்சனை, வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை எல்லாம் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. கன்னிராசிக்காரர்கள் எப்பயுமே வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கு உடனடியா மருத்துவரை பார்ப்பது நல்லது. ஏன்னா அது சின்னதா இருக்குதுன்னும் பொழுதே நம்ம சரி பண்ணிக்கிறது நல்லது. கொஞ்சம் கவனம் தேவை. அதனால அலட்சியப்படுத்தாதீங்க. இது ஏற்கனவே நிறைய பேருக்கு வந்துட்டு இருக்கும். நிறைய பேருக்கு வயிறு பிரச்சனை, நுரையீரல் பிரச்சனை, உடம்பு அலர்ஜி பிரச்சனை, இது எல்லாம் சந்திச்சு வந்துகிட்டே இருப்பீங்க. இப்ப அது மாதிரி இருக்குதுன்னா உடனடியா பாருங்க, அலட்சியப்படுத்தாதீங்க, பெருசாக்காதீங்க, அவ்வளவுதான். அதனால பயப்படுறதுக்கு ஒண்ணும் இல்லை. ஆனா கொஞ்சம் சிரமப்பட வேண்டியதாக இருக்கும். நம்ம எளிமையாக கொண்டு போற விஷயத்த பெரிய விஷயமா ஆக்காம பாத்துக்கிறது உங்க கையில தான் இருக்கு. ராகுவும் கேதுவும் நல்ல இடத்தில் இருக்காங்க. ராகு தொழில் ஸ்தானத்திலிருந்து வேலை உங்களுக்கு நல்ல அமைப்புல இருக்கு. சிலருக்கு வேலை பளு கூட அதிகமா இருக்குன்னு வைங்க. அதிகமா வேலை இருக்குங்க, முத மாதிரி இல்லைங்க. தூங்குறது கூட நேரம் இல்லைங்க, சாப்பிட்றது கூட நேரம் இல்லைங்க. வேற ஒருத்தவங்க செய்ய வேண்டிய வேலையெல்லாம் நான் செய்யறதா இருக்குதுங்க. இதனால எனக்கு ஏதாவது பலன் இருக்குமான்னு நிச்சயமா இல்லை, அதையும் நான் சொல்றேன். இதனால உங்களுக்கு பலன் இல்லை, ஆனா அது வரும். இன்னைக்கு நீங்க செஞ்சீங்கன்னா உங்களுக்கு உரிய மாற்றம் கிடைக்கும். ஏன்னா பாத்துக்கிட்டு இருக்காங்க இல்லையா, அதற்கான பலன் கிடைக்கும். அது பலனை எதிர்பார்த்து எதுவும் செய்யாதீங்க, வேற வழி இல்லை. வேலை சுமை இருந்தாலும் பரவாயில்ல, சில விஷயங்களை ஏத்துக்கிட்டு போறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதே போல தொழில்ல மாற்றம் இருக்குது, உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்குது. வேலை செய்யக்கூடிய ஒரு அரசு பணியாக இருந்தாலும் சரி, தனியார் நிறுவனங்களில் வேலை செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு உரியத மாற்றங்கள் வரணும்னா கொஞ்சம் நீங்க நிதானத்தோடு தாங்க இருக்கணும். ஏன்னா பக்கத்துல இருக்கிறவங்க ஏதாவது சொல்லுவாங்க, சுத்தி இருக்கவங்க பொறாமப்படுவாங்க, மேலதிகாரிகள் ஏதாவது உங்களுக்கு வீணா தேவையில்லாத ஒரு பேச்சு சொல்லு வருதுன்னா அந்த இடத்த நீங்க எப்படி சரி பண்ணணும்னு முயற்சி பண்ணுங்க. அமைதியாவே இருக்கிறதும் தப்பு, ரொம்ப பேசுறதும் தப்பு. அந்த இடத்தை எப்படி சாதகமாக மாத்திக்கணும்ன்ற எண்ணத்தோடு நீங்க அங்க செயல்படுத்தினீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லைங்க. அதனால இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு ராகுவால மனசுக்குள்ள ஒரு சின்ன சின்ன சங்கடங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்குதுங்க. கேது ஒரு மாற்றத்தை கொடுக்கிறாரு, எதிர்ப்புகள் வளருதானா. கேதுவால எதிர்ப்புகள் வருது. பொறாமைப்படுறதா இருக்கலாம், இல்ல உங்களுக்கு கிடைச்சது அவங்களுக்கு தாங்கிக்க முடியாத எண்ணங்களாக இருக்கலாம், கூட வேலை செய்யறவங்களா இருக்கலாம், உறவுகளாக இருக்கலாம், நட்பா இருக்கலாம். ஏதோ ஒண்ணு உங்களை பார்க்கும் பொழுது அவங்களுக்கு ஏதோ ஒரு தீய எண்ணங்கள் ஏற்பட்டு உங்கள் மீது பழி போடுறதுக்கு கூட வாய்ப்புகள்லாம் இருக்கு. கொஞ்சம் கவனமா இருங்க. எதிர்ப்புகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால விநாயகர் வழிபாடை செய்யுங்க.
வேற வழி கிடையாது. மகாலட்சுமி வழிபாடு செய்யுங்க, பெருமாள் வழிபாடு செய்யுங்க. தொடர்ந்து இதையெல்லாம் வணங்கும் பொழுது உங்க காரியங்கள் எல்லாம் வெற்றி தரக்கூடியதாக இருக்குதுங்க. வரக்கூடிய காலங்களும் உங்களுக்கு சுப பலனை தரக்கூடியதா இருக்கிறதுனால நீங்க மகாலட்சுமியை வணங்கினால் செல்வம் பெருகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கா, உடனே மகாலட்சுமி எந்த கோவிலுக்கு வேணாலும் போங்க, பெருமாள் கோவிலுக்கு போங்க, தாயார் சன்னதியில வழிபாடு பண்ணிட்டு வாங்க, கூடிய விரைவில் மாற்றம் ஏற்படும். அது ஒரு நெல்லிக்காய் வாங்கி வச்சு அங்க சாமி கிட்ட கொடுத்து வாங்கிட்டு வந்து நீங்க வீட்டுல வச்சு சாப்பிடுங்க. கூடிய விரைவில் பண பிரச்சனை எல்லாம் தீர்ந்துருங்க. இது இயல்பான ஒண்ணு. சின்ன சின்ன விஷயங்கள் நமக்கு தெரியாததுனாலதான் இன்னைய வரைக்கும் நம்மளாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். சாதாரண ஒரு நெல்லிக்காய், ஒரு 4 நெல்லிக்காய் 10 ரூபா கொடுத்தா 4 நெல்லிக்காய் எடுத்துட்டு போய் சன்னதியில வைங்க. மகாலட்சுமிக்கு பிடித்தமான ஒன்று. அதன் மூலமாக நமக்கு வந்து லட்சுமி கடாட்சியம் கிடைக்குதுன்னா சந்தோஷமான விஷயம். லட்ச லட்சமா செலவு பண்ண வேணாம். நம்மளால முடிந்த எளிய பரிகாரங்களை செய்து மன நிறைவோடு வாழலாங்க. மன மகிழ்ச்சியோட இருக்கலாம். இறைவனை மன மகிழ்ச்சி படுத்தணும்னா நம்மளும் நிம்மதியா சந்தோஷமா இருக்கலாம். அதனால இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து செய்யும் பொழுது மாறுதல்கள் நிச்சயமாக ஏற்படுதுங்க. கன்னியா ராசியை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடியதா தாங்க இருக்குது.